போ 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 அவங்க வரோம்.
இங்கே டேஸ்டா? ஆ டேஸ்டா?
ம் ஆ போயிடுச்சு.
இங்கே பாரு, மீன் மீன்லாம் சூப்பராக இருக்கு. காலையிலே காலையிலே பிடிச்ச மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
காலையில் எட்டு மணி ஆகுதுங்க. எவ்வளோ டிராஃபிக் இருக்கு பாருங்க இந்த ரோட்டில்.
எவ்வளோ டிராஃபிக் இருக்குது.
அவனுங்கன்னா தூக்கிட்டு போற.
நாம நாங்கள் நாங்கள் இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னா சாப்பிட போயிட்டு இருக்கோம். பட்டினப்பாக்கம் பீச்சு.
அடுத்து எங்க இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்?
பட்டினம் பட்டினப்பாக்கம் பட்டினப்பாக்கம்
பட்டினம் பக்கத்துல தான் இருக்கோம். இப்போ எங்க சாப்பிட போறோம்?
நாகாசு காமாட்சி.
இப்படி அப்படியே பார்த்தா பீச்.
இப்படியே பார்த்தீங்கன்னா பீச்சு தெரியும். பீச்சு பார்க்கணுங்க பீச்சுக்கு வாங்க, இல்லைன்னா மூடிட்டு வீட்டில் இருக்கேன். யார் மாப்பிள்ள அம்மால காலையில காட்டி வந்து உட்காந்துட்டு இருக்கானுங்க. அடிக்க அவனுக்கு அவனுக்கு இருக்கிற பிரச்சனை இவன் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்காங்க.
லிப்ட் கட்ச பஸ்ஸை பாருங்க. உதயநிதி
மாப்பிள்ள போயிட்டே இருக்குது, எப்பதான் முடியும்?
ஒன்றும் போல மச்சான், இது எப்பவுமே போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் தான் முடியும்.
தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம்.
ஆமா, இவங்களுக்கு எல்லாமே ஃப்ரீ வீடு இல்லை, அதையும் கமிஷன் வாங்கி தான் தருவாங்க.
என்ன செங்கிலே வைக்காம அவனுக்கு பேசாம கட்டி வச்சிருக்கானுங்க.
இது செங்கல் இல்லை, ஆலோ பிளாக் வச்சு கட்டியிருக்கானுங்கடா. செங்கல் எங்கடா கிடைக்கும்?
செங்கில் வாங்க காசு இல்லையா? புறா கறி இருக்குமான்னு தெரியல.
சென்னையை பொறுத்த வரைக்கும் காக்கா பிரியாணி தான் ஃபேமஸ்.
லெதர் லெதர் ஜாக்கெட்னு ஒரு ஃபிஷ் இருக்கு. அந்த ஃபிஷ்ஷு பிரானு கொஞ்சம் சாப்பிட்றோம். அப்புறம் உனக்கு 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 என்ன வேணுமா?
டிக்கெட் வந்து அவளுக்கு பின்னால பின்னாலே வரானுங்க அவளுக்கு.
நாங்க நாங்க வந்து இப்ப சென்னையில தொலைஞ்சிட்டோம். மாப்பிள்ள இங்க இது கமல் போட்டோ வரைஞ்சி வச்சிருந்தாங்க, அழிச்சிட்டாங்க.
பார்த்தா நீயே ஹெல்மெட் எடுத்து என்ன ஹெல்மெட் போட வச்சு இவ்வளோ நேரம் நான் இங்கே ஹெல்மெட் போட்டுக்கிறேன்.
இங்க எங்க கேமரா இருக்குது?
நான் தமிழ்நாடு இலவச பேருந்து.
ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஃபோர் டுவெண்ட்டி ஃப்ரீ எடுக்கணும். Sorry seven twenty.
இப்போ ரைட்ல போனோம் மச்சானே. இப்போ
ஆடா அங்கே இருக்குதா, இன்னுமா வரல?
இதோ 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 வந்துருச்சு பாரு, எல்லாம் நிற்க ஜனம் நிற்குது பாரு.
சக்திவேல் ஆப்ப கடை இது இல்லை.
ஆப்ப ஆப்ப கடைக்கெல்லாம் அவன் போவானா? சை, ரைட்ல போ, அந்த ரைட்ல போ, ரைட்ல போ, ரைட்ல ரைட்ல. இது ஒன் வே தான் போடா ரைட்ல. அங்கே பாரு டிராஃபிக் ஜாம் ஆகுது.
இது காமாட்சி போகலாமா இல்லை அது நாகாஸ் போகலாமா? ம் காமாட்சி காமாட்சியா நாகாஸா?
ம் காமாட்சி காமாட்சி மீனாட்சி எதனா போ.
ஏய்
சுமதி இருக்கு, அடுத்தது என்ன அக்ஷயா இருக்கு. சுமதி அக்ஷயா பேரு பாரு. ஆப்ப கடை திரும்ப.
இது இல்லை, இது
ம் சாப்பாடாண்ணா சாப்பாடாண்ணா வாய பேர் சாப்பாடாண்ணா. அம்மா கடல் விருந்து இவன்கிட்ட கொஞ்சம் க்ரௌடு அதிகமாக இருக்கும்.
ரோடு இருக்கிற இடத்துலலாம் சாப்பிட முடியாது மாப்பிள.
அப்போ இது இது இங்கே பாரு சந்த. ஆ ஐயா சிரிக்குது அது.
எங்கே மாப்பிள சாப்பிட்றது?
மீன உணவு இது ஃபுல்லு. திருப்பி மீன உணவு உணவுக்கு போகலாம். மீனாட்சி மிஸ் முன்ன. சரி போ போ மீனாட்சி மிஸ் போ.
நல்லா இருக்குமா?
ஆ ஏடிஎம்கே காரன் ஜெயக்குமாருடைய மச்சான்.
அப்போ அங்கேயே போட்டுடலாமா?
ஜெயக்குமார் ஃபோன் அடிக்கிறேன். ஜெயக்குமாருடைய மச்சான். ஆனால் எங்கள் ஆளே
சாப்பாடு வைக்கா வந்திருக்கா சீக்கிரம் வைக்கா.
கட்டில விட.
சாப்பாடு சொல்றப்பா தம்பி சாதம்.